மனைக்கு விளக்கம் யார்? ஆப்ஷன் ஏ அன்பு புதல்வர்கள், பி கல்வி, சி பெண்கள், டி விடை கொடுக்கவில்லை. கரெக்ட் ஆன்சர் சி பெண்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், நான்மணிக்கடிகையில் கடவுள் வாழ்த்தில் எந்த தெய்வத்தை பற்றி குறிப்பிடுகிறது? Option A Sivan, B Murugan, C Thirumal, D Balaraman. Correct answer option C Thirumal. Next question, Perumuthraiyar பற்றி குறிப்புகள் உள்ள நூல் எது? Option A Naladiyar, B Nanmanikkadigai, C இன்னா நாற்பது, டி இனியவை நாற்பது. Correct answer option A Naladiyar. Next question, நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் யார்? Option A Vilimbi Naganar, B Samana Munivar, C Agathiyar, D Thiruvalluvar. Correct answer option A Vilimbi Naganar. Next question, பொருள் தருக. மனை. ஆப்ஷன் ஏ வீடு, பி இல்லம், சி வாழும் இடம், டி இவை அனைத்தும். கரெக்ட் ஆன்சர் இவை அனைத்தும், ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளைப் போலவே போற்றப்படும் நூல் எது? Option A Nanmanikkadigai, B Naladiyar, C சித்தர் பாடல்கள், D Purananuru. Option B Naladiyar is the correct answer. Next question, கல்விக்கு விளக்காக விளங்குவது எது? ஆப்ஷன் ஏ நல்ல எண்ணங்கள், பி தீய எண்ணங்கள், சி துன்பம் தரும் செயல்கள், டி விடை கொடுக்கவில்லை. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ நல்ல எண்ணங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படும் நூல் எது? Option A Naladiyar, B Nanmanikkadigai, C இன்னா நாற்பது, டி இனியவை நாற்பது. Correct answer option A Naladiyar. Next question, நந்தவனத்திலொராண்டி என்ற பாடலை பாடிய சித்தர் யார்? Option A Kaduveli Siddhar, B Pambatti Siddhar, C Kuthambai Siddhar, D Thirumoolar. Correct answer option A Kaduveli Siddhar. Next question, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பாடலை பாடிய சித்தர் யார்? Option A Thirumoolar, B Agathiyar, C Sivavakkiyar, D Kaduveli Siddhar. Correct answer option A Thirumoolar. Next question, Thirumoolar இயற்றிய நூல் எது? Option A Thirumanthiram, B Thevaram, C Thiruvasagam, D Purananuru. Correct answer A Thirumanthiram. Next question.
Kundalini சக்தியை உச்சியில் ஏற்றி அமுதம் உண்ணும் நிலையை கூறுவது? ஆப்ஷன் ஏ தேங்காய்பால், பி மாங்காய்பால், சி யோகநிலை, டி விடை கொடுக்கவில்லை. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி மாங்காய்பால். நெக்ஸ்ட் கொஸ்டின். நான்மணிக்கடிகை இயற்றப்பட்ட காலம்? ஆப்ஷன் ஏ இரண்டாம் நூற்றாண்டு, பி மூன்றாம் நூற்றாண்டு, சி நான்காம் நூற்றாண்டு, டி விடை கொடுக்கவில்லை. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டாம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின். நான்மணிக்கடிகையின் பா வகை என்ன? ஆப்ஷன் ஏ வெண்பா, பி ஆசிரியப்பா, சி வஞ்சிப்பா, டி துள்ளல்பா. Correct answer answer A Venba. Next question. நான்மணிக்கடிகையின் ஆசிரியரின் இயற்பெயர் என்ன? Option A Vilumbi, B Moolan, C Naganar, D Samana Munivar. Correct answer option C Naganar. Vilumbi அப்படிங்கிறது ஊர் பெயர், நாகனார் என்பது இயற்பெயர். So correct answer is Naganar. Next question. வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்ட சித்தர் யார்? Option A Thirumoolar, B Agathiyar, C Sivavakkiyar, D Kadivali Siddhar. Correct answer D Kadivali Siddhar. Next question. துண்டு என்று அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? Option A Naladiyar, B Nanmanikkadigai, C இன்னாநாற்பது, D இனியவை நாற்பது. Correct answer B Nanmanikkadigai. Next question. நான்மணிக்கடிகையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? Option A Veeramamunivar, B Agathiyalingam, C Appaduraiyanar, D G U Pope. Correct answer D G U Pope. Next question. கடிகை என்பதின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ துண்டு, பி ஆபரணம், சி கட்டுவடம், டி மேலே கூறிய அனைத்தும். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி மேலே கூறிய அனைத்தும். நெக்ஸ்ட் கொஸ்டின். நாலடியார் பகுப்புகள் யாவை? Option A three, B one, C two, D four. Correct answer option A three. Next question. கீழே கொடுக்கப்பட்டதில் பதினெட்டு கீழ்க்கணக்கு நூல் எது? Option A Silappatikaram, B Manimekalai, C Seevaka Chintamani, D Nanmanikkadigai. Option D Nanmanikkadigai. Next question.
முதல் சித்தர் யார்? Option A Thirumoolar, B Agathiyar, C Sivavakkiyar, D Kaduveli Siddhar. Correct answer option A Thirumoolar. Next question. Tamil மூவாயிரம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? Option A Thirumoolar, B Agathiyar, C Sivavakkiyar, D Kaduveli Siddhar. Correct answer option A Thirumoolar. Next question. சித்தர்களின் கலகக்காரர் யார்? Option A Thirumoolar, B Agathiyar, C Sivavakkiyar, D Kaduveli Siddhar. Correct answer option C Sivavakkiyar. Next question. சங்க காலத்திற்கு பிறகு தோன்றிய நூலின் தொகுப்பு பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ பதினெட்டு கீழ்க்கணக்கு நூல்கள், பி பதினெட்டு மேல்கணக்கு நூல்கள், சி அகநூல்கள், டி புறநூல்கள். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ பதினெட்டு கீழ்க்கணக்கு நூல்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின். குண்டலினி சக்தியை உச்சியில் ஏற்றி அமுதம் உண்ணும் நிலையை கூறுவது? ஆப்ஷன் ஏ தேங்காய்ப்பால், பி மாங்காய்ப்பால், சி யோகநிலை, டி விடை கொடுக்கவில்லை. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி மாங்காய்ப்பால். நெக்ஸ்ட் கொஸ்டின். நிறைமொழி மாந்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் ஏ சித்தர்கள், பி மக்கள், சி பெண்கள், டி மேலே கொடுக்கப்பட்டவை அனைத்தும். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ சித்தர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின். உள்ளம் பெருங்கோயில் உன் உடல் ஆலயம் என்னும் பாடலை பாடிய சித்தர் யார்? Option A Agathiyar, B Thirumoolar, C Pattinathar, D Pambatti Siddhar. Correct answer B Thirumoolar. Next question. உருவ வழிபாட்டை விரும்பாத சித்தர் யார்? Option A Thirumoolar, B Agathiyar, C Sivavakkiyar, D Kaduveli Siddhar. Correct answer option D Kaduveli Siddhar. Next question. கடவுளை காண முயல்பவர்கள் பக்தர்கள், கண்டு தெளிபவர்கள் சித்தர்கள் என கூறும் நூல் எது? Option A Thevaram, B Thiruvasagam, C Thirumanthiram, D Iniyavai நாற்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ தேவாரம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின், கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு சித்தர்கள் தமிழகத்தில் காடு மலைகளில் வாழ்ந்தார்கள்? ஆப்ஷன் ஏ நானூறு, பி முந்நூறு, சி இரநூறு, டி நூறு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ நானூறு. Next question.
உடம்பை வளர்த்தேனே உயிரை வளர்த்தேனே என்று புகழ்பெற்ற பாடலை பாடியவர் யார்? Option A Thirumoolar, B Agathiyar, C Pattinathar, D Kaduveli Siddhar. Correct answer option A Thirumoolar. Next question, சித்து என்றால் என்ன? ஆப்ஷன் ஏ அறிவு, பி மேன்மை, சி கல்வி, டி உழைப்பு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ அறிவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறப்பறுத்தவன் என்று யாரை குறிப்பிடுகிறார்கள்? ஆப்ஷன் ஏ மக்கள், பி குழந்தைகள், சி முதியவர்கள், டி சித்தர்கள். கரெக்ட் ஆன்சர் டி சித்தர்கள். பாம்பாட்டி சித்தர், அழுகணி சித்தர், குதம்பை சித்தர் இந்த மூணும் என்ன பெயர்னு கேட்குறாங்க. காரண பெயரா, தொழில் பெயரா, ஆகு பெயரா, மேலே கொடுக்கப்பட்டது அல்ல. இப்போ நாலு ஆப்ஷனில் இதெல்லாம் வந்து பெயர், ஆனால் என்ன காரண பெயர். அப்போ ஆப்ஷன் ஏ காரண பெயர் is a correct answer. Next question, சித்தர்களின் தலைவர் யார்? கொஷின் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. முதல் சித்தர்னாலும் ஆதி சித்தர்னாலும் கரெக்ட் ஆன்சர் திருமூலர். ஆனால் இங்கே என்ன கொஷின் கேட்குறாங்கன்னா சித்தர்களின் தலைவர் யார், எல்லாத்துக்கும் தலைவர் யாருன்னு கேட்குறாங்க. அப்போது ஆப்ஷன் ஏ என்ன கொடுத்துருக்காங்க? Thirumoolar, B Agathiyar, C Sivavakkiyar, D Kaduveli Siddhar. Correct answer is option B Agathiyar. Moolan என்று இயற்பெயர் கொண்ட சித்தர் யார்? அப்போது இங்கே நாலு சித்தர்கள் கொடுத்துருக்காங்க. இந்த சித்தர்களுடைய இயற்பெயர் கேட்குறாங்க. First option Thirumoolar, B Agathiyar, C Sivavakkiyar, D Kaduveli Siddhar. இங்கே திருமூலரோட இயற்பெயர் தான் Moolan. Option A is correct answer. Next question, சித்தர்கள் பெற்றிருந்த ஆற்றல் என்ன? ஆப்ஷன் ஏ வானவியல், பி பஞ்சபக்ஷி, சி வர்மக்கலை, டி மேலே கொடுக்கப்பட்டது அனைத்தும். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி மேலே கொடுக்கப்பட்ட அனைத்தும். வேலை இல்லை, மேலே கரெக்ட் பண்ணிக்கங்க. நான்மணிக்கடிகையின் பா வகை என்ன? ஆப்ஷன் ஏ வெண்பா, பி ஆசிரியப்பா, சி வஞ்சிப்பா, டி துள்ளல்பா. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ வெண்பா. ஆதிசித்தர் யார்? Option A Thirumoolar, B Agathiyar, C Sivavakkiyar, D Kaduveli Siddhar. Option A is the correct answer Thirumoolar.
ஆதி சித்தர்னு கொஷின் கேட்டாலும் முதல் சித்தர்னு கேட்டாலும் ரெண்டுக்கும் ஒரே பதில் தாங்க, திருமூலர். சித்தர்களின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டால் தான் அகத்தியர். ஸோ அதனால் நோட் பண்ணிக்கோங்க. போகருடைய சீடர் யார்? Option A Pattinathar, B Kudambai Siddhar, C Idaikattu Siddhar, D Thirumoolar. Correct answer is option C Idaikattu Siddhar. போகருடைய சீடர் இடைக்காட்டு சித்தர்.